உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடகாவில் ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அதாவது 100% வேலை கர்நாடகாவுக்கு, அதாவது சிடி கிரேடு வேலை, அதுக்கப்புறம் தனியார் துறையில் இருக்கக்கூடிய பெரிய பதவிகள் எல்லாமே கர்நாடகாவில் தான் அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை கொண்டு வந்தாங்க. அந்த அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருது. ஆனால் இப்போ திடீர்னு அந்த மசோதாவை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு நஸ்காம் என்று சொல்லப்படக்கூடிய ஐடி ஊழியர் சம்பளம் வந்து கண்ணு கண்டனம் சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ஐடி பார்க்கே பெங்களூரில் இருக்காது, பெங்களூரில் இருக்கக்கூடிய எல்லா ஐடி ஸ்டாஃப்ஸும் போயிடுவாங்க. ஏன்னா எல்லா மாநிலத்தவர்களும் வேலை பார்க்கக்கூடியதான் கர்நாடகாவில். தமிழ்நாடுக்காரர்களே மக்கள் தொகையில் 6ல் ஒரு பங்கு இருக்காங்கன்னா அப்போனா தமிழர்களுக்கு இது வந்து அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லிக்கிட்டு ஒரு இது. ஸோ அதனால் திடீர்னு கொண்டு வந்த சீதாராமையா கொண்டு வந்த முதலமைச்சர் சீதாராமையா கொண்டு வந்தார் கர்நாடகா முதலமைச்சர். ஸோ திடீர்னு அந்த மசோதாவை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அதை டிஸ்கஷனுக்காக அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்துட்டு சில பேர் தமிழ்நாட்டிலையும் வேலை வேண்டும், தமிழர்களுக்கு கர்நாடகா போன்று வேண்டும் சொல்லிட்டு நம்ம ஐயா அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இது அவர் பாமக ரொம்ப வருஷமாக அவர் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சிடி கிரேடு வேண்டி வேலைன்னா ஹிந்திக்காரங்க பண்ணுற வேலையாக இருக்கும். படித்த இளைஞர்கள் யாரும் அந்த வேலைக்கு போக ரெடியாக கிடையாது. ஸோ அந்த வேலைக்கு ஹிந்திக்காரர்கள் தான் வர ரெடியாக இருக்கிறனால தான் அந்த வேலை இன்றைக்கி வந்து அவர்களுக்குன்னு அலாட் பண்ணுறாங்க. இதுதான் உண்மை. ஸோ கர்நாடகாவில் இந்த அந்த மசோதா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம வரக்கூடிய நாட்களில் தான் அது எப்படி அசம்பிள் ஆக்டிவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா தெரியும்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் தான் விடைபெறுவது Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.